கோயம்புத்தூர் புத்தக திருவிழா வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதாவது ஜூலை 18 தொடர்ந்து 10 நாளைக்கு நடக்க போகுது. இப்போ வந்து நான் காமிச்சிட்ருக்கிறது வந்து பாரதி புத்தகாலயம். அங்கே வந்து ஒருத்தர் ஸ்பீச் கொடுத்துட்ருந்தார். 284, 283ல் 282 இதில் எல்லாமே பாரதி புத்தகாலயம் அவங்களோட books வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து நிறைய ஸ்டால்ஸ் வந்து books எல்லாம் அடுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து வஉசி நூலகம். நான் ரேண்டமாக அப்படியே காமிச்சிருக்கேன், முக்கியமான ஸ்டால்ஸ் மட்டும் கவர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி ரொம்ப கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி தானே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இங்கிலீஷ் books வந்து லாஸ்ட் இயர் விட இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் ஜஸ்ட் ரேண்டமாக தான் விசிட் பண்ணேன். யாவரும் பப்ளிகேஷன் 210ல் ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்கே விவேகானந்தர் ஒரு அவரோட books எல்லாமே வந்து தனியாக ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. அங்கே முன்னாடி வந்து அவருடைய சிலை ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது பார்த்துமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரி, உள்ளே என்னென்ன மாதிரி books அவரோடது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு அப்படியே உள்ளே போனேன். சக்ஸஸ் புக் செல்லர்ஸ், இங்கே ஃபுல்லாக இங்கிலீஷ் books தாங்க இருந்துச்சு. என்னால் எல்லா ஸ்டாலையும் எடுக்க முடியல. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் தான் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ ரொம்ப மெயினான ஸ்டால்ஸ் மட்டும் கவர் பண்ண 1 or 2 English stalls வந்து கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ட்ரீம் வேஸ் 320 ஸ்டால்ஸ் இருக்குங்க இந்த வருஷம். இங்கே வந்து ஹார்பர் கொலின்ஸ் ஃபேமஸான இங்கிலீஷ் books வந்து வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய ஸ்டாலில் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட் வந்து ஒரு 7 o'clock ஆகியுமே ஒரு சில ஸ்டால் அப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஈவன் பெரிய பெரிய ஸ்டால்ஸாக இருந்தாலுமே. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிரகாஷ் books அப்படின்ட்டு 28. போன வருஷத்தை விட குழந்தைங்களுக்குமே வந்து ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. மேபி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அப்படி இருந்துச்சான்னு தெரியல. முக்கால்வாசி ஸ்டாலில் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்களா? காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ் அங்கேயுமே அவசர அவசரமாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. books கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு அப்போ தான் எல்லாம் பேக்கிங் வந்திருக்கும் போல். யாக்கை புதுமை பித்தன் அவங்களுடைய களஞ்சியம் அந்த இது வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே கமலா அவங்களுடைய புத்தகம்.
காலச்சுவடு போயிட்டாலே சொல்ல வேண்டியதில்லை. இந்த தடவை கொஞ்சம் வந்து காலச்சுவடு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஸ்டாலாக பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட் இயரை விட கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மேபி அரேஞ்ச் பண்ணாமல் இருந்ததுனால அப்படி இருந்துச்சா என்ன அப்படிங்கிறது தெரியல. நிறைய பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். அளவாக 1 or 2 books தான் வச்சுருந்தாங்க ஒவ்வொரு இதுலேயுமே. சரி, இன்றைக்கி ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு வரலாம், நாளைக்கு நாளான்னைக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறக்காக அவ போனது தான். சரி, அப்படியே ரேண்டமாக ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு என்னுடைய கொலீக் ஒருத்தவங்க வந்தாங்க கூட, அவங்க தான் எடுத்தாங்க. எல்லாமே ஃபேமஸான புக். இங்கே வந்து யூனிவர்சல் பப்ளிஷிங் முருகர் இதெல்லாம் அழகாக வச்சிட்ருந்தாங்க. எனக்கு பார்த்ததுமே சரி எடுத்துருவோம். முருகர் மட்டும் இல்லை, நிறையா இது வச்சுருந்தாங்க. டக்குன்னு முருகரை பற்றியும் எடுக்கணும்னு தோணுச்சு. கீழே வச்சுருந்தாங்க அழகாக ஒரு Murugar photo. Meenakshi book shop இங்கேயுமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே போய் பெருசாக பார்க்க முடியல. இது வந்து ஒரு இங்கிலீஷ் புக் ஸ்டாலு. ஒரு பக்கம் மண்டலா ஆர்ட் போட்டிருந்தாங்க. அதை நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு வந்தேன். இது டிஸ்கவரி புக் பேலஸ் 87, 86ல் இருக்குது. நற்றிணை லாஸ்ட் இயரு நற்றிணையில் வந்து சிங்காரம் அவங்களுடைய 2 புக்குமே வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன் ஏதோ ஒரு வீடியோவில். அது வந்து 100க்கு கொடுத்தாங்க. இந்த தடவை அதே புக்கு 160க்கு போட்டிருந்தாங்க. என்னடா அதே புக்கு 160க்கு அப்படின்னு நினச்சேன். பெண்ணியன் அடிமையானால்ங்கிற புக்கு 20 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க லாஸ்ட் இயர். இந்த வருஷம் வந்து அந்த புக்கு 40 ருபீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில books எடுத்து ப்ரைஸ் நான் செக் பண்ணி பார்த்தேன். அதே இது தான் இந்த வருஷம் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. ரன் பென்குயினோட ஸ்டாலு. ஸோ வந்து நீங்கள் புக் கிடைக்கும்போது வாங்கி வச்சுக்கோங்க. இருக்க இருக்க ப்ரைஸ் வந்து அதிகமாகிட்டே போகும். அப்புறம் வாங்கிக்கலான்னு ஒரு சில முக்கியமான books எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி தான் வேல்பாரி கூட இப்போ அதிகமாகிடுச்சு இல்லைங்களா?
நான் வந்து பெருசாக இங்கிலீஷ் books வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன் புக் ஃபேரில். அமேசானில் தான் ஆஃபர் போடும்போது வாங்கிக்கிறது தான் பெஸ்ட்டு. கிழக்கு பதிப்பகம். இங்கே சுஜாதா அவங்களுடைய books எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய books இருக்குது. நானே ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுருக்கேன் கிழக்கு பதிப்பகம்லாம் வாங்குறதுக்கு. அங்கே போய் ஆனால் எழுதி வச்சுருந்தேன், என்ன புக் என்ன புக்குங்கிறதே மறந்து போயிடுச்சு. ஸோ ப்ராப்பராக நோட் பண்ணிட்டு போங்க. இல்லைனா அங்கே போய் என்ன புக்குன்னு தேடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். சேகுவேரா புக்கெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. சுஜாதா அவங்களுடைய எல்லா கலெக்ஷனுமே இருந்துச்சு. என்னுடைய ஃபேவரட் நகரம் புக்கு, தேசாந்திரி. எஸ்ரா அவங்க வந்து நாளைக்கு ஒரு 12 o'clockலேருந்து இருக்கிறதா சொன்னாங்க அங்கே கேட்டதுக்கு. சரி அப்படின்ட்டு சும்மா லைட்டாக அந்த புக் மட்டும் ஒரு சில books மட்டும் எடுத்துட்டு அவர் வரும்போது போய் புக் வாங்கிட்டு அவர்கிட்ட சைன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோகிராஃப் வாங்கிக்கலான்ட்டு எந்த புக்குமே எடுக்கல. இன்றைக்கி ஒரு புக் கூட வாங்கலை. ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருந்துச்சு. அந்த வழியாக வரும்போது சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு விஷ்ணுபுரம் அங்கே போனதையும் அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த தடவை சார் வருவாரா அப்படின்ட்டு. இல்லை இந்த இயர் வர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கடைசியாக டைம் இல்லை, அப்படியே ஜஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம். 8:30 அந்த டைம் ஆயிடுச்சு. சரி எல்லாம் பார்த்துட்டு போவோம், நாளைக்கு நாளான்னைக்கு பொறுமையாக போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த ரூட்டில் தான் வரணும். வரும்போது சரி பக்கத்துலேயே நடக்குது, போய் பார்க்காம வர்றதுக்கு மனசு கேட்காம இன்றைக்கி போயாச்சு ஃபஸ்ட் நாளே. அங்கே வந்து இன்றைக்கி ஆலி புக் எழுதுனாங்க இல்லையா, அந்த ரைட்டர் அங்கே இருந்தாங்க. ஆதிரால மாணிக்கவர்கள், கவிஞன் மொழி ரைட்டர் இருந்தாங்க. நான் ரொம்ப முக்கியமான ஸ்டால்ஸ் மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கோம். இதுவே ரொம்ப லாங்காக போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபியூ ஸ்டால்ஸ் நாங்களும் போய் பார்க்கல. ஜஸ்ட் எந்த ஸ்டாலுமே பெருசாக பார்க்கல. புக்ஸை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் போயிட்டு ஒரு சில ஸ்டால்ஸ்க்கு மட்டும் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. சரி, இன்னும் 10 நாள் இருக்குல்ல, நேரம் கிடைக்கும்போது டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. எதிர் வெளியீடு இதுவுமே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டாலு. இங்கேயும் போனால் நிறைய books நமக்கு வாங்கணும்னு தோணக்கூடிய ஸ்டாலு. இரண்டாம் பருவம், வாஹு, இந்த மாதிரி எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபேமஸான books எல்லாமே வச்சுருந்தாங்க. முரக்கமி அவங்களுடைய. ஸோ எல்லோரும் போய் பாருங்கள், புத்தகம் வாங்குங்க. நன்றி.